Hi.
Hey Tina, how you doing?
Not bad.
என்னடா நல்லா இருக்க போல இருக்கு. Anything wrong?
ஒன்றும் இல்லை சார், எல்லாம் உங்க நினைப்பு தான்.
ஏன் நினப்பா? ஐயோ சொல்லவே இல்லை.
ப்ராமிஸா? உங்களை வெப்கேம்ல பார்த்ததுல இருந்து உங்க கண்ணு, உங்க மூக்கு, அந்த அழகான ஃப்ரெஞ்ச் பேர்ட், அந்த சின்ன டிம்பிள், சோ கியூட் சார் நீங்க.
Thank you.
உங்க வெப்கேம் ஆன் பண்ணுங்களே.
ஏ என்ன பார்க்கணுமா?
இப்பவே உடனே பார்க்கணும்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு ஆன் பண்ணா ஓகேவா?
No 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 no, right now, இப்பவே பார்க்கணும்.
Okay okay okay. நான் தெரியறேனா? ஹலோ ஹலோ ஹலோ, அங்க என்ன பண்ற? நான் தெரியறேனா இல்லையா சொல்லு. Hello hello.